அதே போல சட்டம் ஒழுங்கு பேணி காப்புதலே தமிழ்நாடு இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது தமிழ்நாட்டினுடைய சாலை சிறந்த உட்கட்டைகளை பேணி காக்கின்றோம் இந்தியாவிலே பார்க்கின்ற பொழுது சாலை உட்கட்டமைப்பு மிகச் சிறப்பாக இருக்கின்றது இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி பங்கு பெறுவதற்கு முன்பாக நம்முடைய பாரத பிரதமர் தன்னுடைய திருக்கரங்களால் தமிழகத்திலே புல் புதிய திட்டங்களுக்கு புதிய சாலை திட்டங்களுக்கு தன்னுடைய திருக்கரங்களால் அடிக்கடி அடிக்கல் நாட்டு வைத்தும் அதே போல ஏற்கனவே முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தும் இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றார் அதற்கு இந்த நேரத்தில் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல கடந்த ஐந்தாண்டு காலத்திலே விலைவாச உயராமல் பார்த்துக் கொண்டார் நம் பாரத பிரதமர் இன்றைக்கு தமிழகத்திலும் சரி மத்தியிலும் சரி சிறப்பான ஆட்சி நடந்த காரணத்தாலே ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு விலை உயராமல் பாதுகொட்ட பாதுகாக்கப்பட்ட பிரதமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் விலைவாசி என்பது மிக முக்கியமானது ஏழை எளிய மக்கள் அடித்தட்டத்தில் இயக்கின்ற மக்கள் எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது என்பதற்காக மத்திய அரசு மாநில அரசு கவனமோடு செயல்பட்ட காரணத்திலே விலைவாசி உயராமல் பாதுகாக்கப்பட்டது என்பதையும் ஆட்சி செய்தார்கள் எந்த அளவுக்கு விலை உயர்ந்தது என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும் ஆகவே திரைவான ஆட்சி இருக்கின்ற காலத்திலே மத்தியிலும் மாநிலத்தில் இருக்கின்ற காரணத்திலே விலைவாசியை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தோம் விலைவாசி உயராமல் பிரதமர் மோடி அவர்கள் இதுவரையிலே பார்த்துக் கொண்டிருக்கிறார் விலைவாசி உயராமல் மோடி பார்த்துக் கொண்டிருக்கிறாராம் வேற ஒன்று வேண்டாம் எங்காவது ஒரு கிராமத்திற்கு இதே முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வரட்டும் நானும் வருகிறேன் ஊராட்சி சபை கூட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடத்தி காட்டி வரலாற்றிலே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சாதனையை திராவிட முன்னேற்றக் கழகம் நிகழ்த்தி இருக்கிறது ஒவ்வொரு ஊராட்சி சபை கூட்டத்திலும் அங்கு திரண்ட மக்கள் குறிப்பாக பெண்கள் தாய்மார்கள் சகோதரிகள் எங்களிடத்தில் எடுத்து சொன்னது கேஸ் விலை ஏறி போச்சு சிலிண்டர் விலை உயர்ந்து போச்சு பெட்ரோல் விலை டீசல் வில ஆக எல்லாம் விலை உயர்ந்து கொண்டே போய்கொண்டிருக்கிறது என்று கண்ணீர் மல்க துக்கத்தோடு துயரத்தோடு சொன்ன காட்சிகள் ஆகவே ஏதாவது ஒரு கிராமத்திற்கு நான் சொல்லுகிற கிராமம் கூட தேவையில்லை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே நீங்கள் சொல்லுகிற நீங்கள் அடையாளம் காட்டுகிற ஏன் உங்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கிராமத்தை சொல்லுங்கள் தேதி குறியிடுங்கள் நேரத்தை சொல்லுங்கள் நான் வர தயார் யாராவது விலைவாசி குறைந்து போயிருக்கிறது என்று சொல்லட்டும் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டிலே சிறப்பாக இருக்கிறது என்று பேசியிருக்கிறார் நான் இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பிரச்சார கூட்டத்தினுடைய நேரடி ஒளிபரப்ப தொலைக்காட்சியில் பார்த்துவிட்டு இந்த மேடைக்கு வந்திருக்கிறேன் பத்தொன்பது வா நான் பேச மாட்டேன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட மாட்டேன் ஆதாரம் இல்லாமல் பேசிட மாட்டேன் காரணம் நான் தலைவர் கலைஞரவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடியவன் சட்டம் ஒழுங்கு கெட்டுவில்லை சிறப்பாக இருக்கிறதை கெட்டு போகல என்று வாய்க்கூசாமை முதலமைச்சர் பேசுகிறார்கிற குட்கா விவகாரம் என்ன சிபிஐ விசாரிச்சு யார உங்கள் அமைச்சரவைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களை எத்தனை முறை சிபிஐ அழைத்து விசாரணை நடத்தியிருக்கு அவருடைய வீட்டில் சோதனை நடத்தலையா இதைவிட சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய திரு ராஜேந்திரன் அவர்கள் டிஜிபி அவர் மீது வழக்கு இல்லையா என்ன வழக்கு பொய் வழக்கு இல்லை குட்கா வழக்கு விசாரித்துக் கொண்டிருப்பது மத்திய அரசுக்கு கட்டுப்பட்டால் இருக்கக்கூடிய சிபிஐ இதையெல்லாம் மூடி மறைத்து இன்றைக்கு பிரச்சார கூட்டத்தில் வந்து பேசிவிட்டு போகிறார்கள் என்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க